Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ளவுஸு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு எந்தெந்த இடத்துல மிஸ்டேக்ஸ் வரும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படிங்கிறவங்களாம் மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எனக்கு ஸ்டிச்சிங் ரொம்பவே பிடிக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து எந்தெந்த இடத்துல நமக்கு மிஸ்டேக் வரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து அந்த மிஸ்டேக் வராமல் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்மளால் வந்து கற்றுக்க முடியும். நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். அது வந்து உங்களுக்கு எதனால் வருது, ஏன் வருது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து தெரியாது. அது வந்து நான் வந்து உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்தரலாம். இப்போ நீங்கள் ப்ளவுஸ் அளவு போட்டாலும் சரி, இல்லை வந்து அளவெடுத்து இன்ச்டேப் வச்சு நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து என்னென்ன பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸில் வந்து நம்ம கை வந்து பார்த்துக்கலாம். கையில் வந்து இதோட ரெடி அளவு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 6 இன்ச் இருக்குது அப்படின்னா இந்த சைடில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்துல 3 இன்ச் இருக்கணும். இப்படி இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து இந்த கை வந்து நம்ம போடும்போது இந்த அடி பக்கம் வந்து உள்ளே போகாத மாதிரி இருக்கும். இப்படி ஒவ்வொரு சில டைம் வந்து போடுறப்ப சுருண்டுட்டு சுருண்டுட்டு இது உள்ளே போயிடும். இந்த சர்க்கிள் வந்து ஒரே ஈவனாக வராத மாதிரி, ரவுண்ட் ஷேப்பில் வராத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வராமல் இருக்கும். இந்த இடத்துல 6 இன்ச் இருந்ததுன்னா நமக்கு இந்த இடத்துல 3 இன்ச் இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த இடத்துல வந்து இன்னும் ஒரு 2 இன்ச் இருந்தாலோ அல்லது 4 இன்ச் இருந்தாலோ அந்த மாதிரி வந்து இருக்கிறப்ப நமக்கு அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாமே வர வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கை வந்து பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து நீங்கள் ஒரு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸாவது குடஞ்சி வெட்டியிருந்தீங்க அப்படின்னா தான் நமக்கு ஸ்டிச் பண்ணும்போது இந்த கைக்கிட்ட நமக்கு எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் கரெக்டாக வந்து உட்காரும். பேக்கோட ஃப்ரண்ட் வந்து ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணிக்கோங்க, அது மட்டும் போதும். நெக்ஸ்ட் இந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இது மட்டும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து பேக் நெக்கு. இப்போ பேக் நெக்கு நம்ம தைக்கிறப்ப நமக்கு இதில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு வந்து தெரியும் இதில் என்ன மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னு. இப்போ பேக் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம வந்து டாட் பிடிப்போம் இல்லைங்களா? டாட் வந்து ரொம்பவும் அதிகமாகவும் நம்ம வந்து பிடிக்கக்கூடாது, ரொம்பவும் கம்மியாகவும் பிடிக்கக்கூடாது. ஒரு மீடியமான இந்த இடத்துல வந்து ரொம்ப சுருக்கம் வராத மாதிரி அந்த அளவுக்கு மட்டும் நம்ம வந்து பிடிச்சா போதும்.
இப்போ நம்ம இதோடது பார்த்திங்கன்னா வந்து 5.5 இன்ச் இருக்குன்னா இதை விட இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு 1 இன்ச் 1.5 இன்ச் இந்த நெக்கை விட இந்த டாட் வந்து கொஞ்சம் கம்மியாக பிடிச்சாதான் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இந்த நெக்கோட ஹைட்டுக்கே நீங்கள் டாட் பிடிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்லா இருக்காது. நெக்கு கழுத்து வந்து நீங்கள் தைக்கிறப்ப அப்படி தான் அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை கொடுத்துட்டு இந்த எக்ஸ்ட்ராவாக வரும்போது திருப்பி போட்டு நம்ம தைக்கிறப்ப அந்த பிசுறு வரும் இல்லைங்களா, அந்த பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம மடித்து தைச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வந்து கரெக்டாக ஃபினிஷிங் வந்துடும். அப்புறம் இது வந்து ஒரு சிலர் வந்து நெக்கு வந்து எனக்கு சரியாக வந்து தைக்க வரமாட்டேங்குது, சுருக்கம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்குக்கு வந்து நம்ம அந்த கிராஸ் பீஸ் கட் பண்ணுறது கிராஸ் வந்து கரெக்டாக கட் பண்ணாதனாலையும் அந்த கிராஸ் பீஸை வச்சு தைச்சிட்டு சின்ன சின்னதாக இந்த கார்னர்லாம் வர்றப்ப சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஃபோல்டு பண்ணி தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்லைன் வந்து பார்க்குறக்கு ரொம்ப அழகாக வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வர பேக்கில் வர ஆம்கோல் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி எடுக்கிறது அப்படின்னு பாருங்கள். இப்போ இதில் இது வந்து மொத்தமாக வந்து நமக்கு ஒரு 5.5 இன்ச் வருது அப்படின்னா இந்த 5.5 இன்ச்சில் வந்து பாதி வந்து நமக்கு 2.5 வரும். இந்த இடத்துல 5.5 இன்ச் வருது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 2.5 வரும். ஓகேங்களா. அடுத்தது இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பக்கம் வந்து ஒரு 3.25 3.5 வருது அப்படின்னா இந்த சைடில் வரும்போது நமக்கு 1.75 அந்த டிஸ்டன்ஸ் வரும். இப்படி வரும்போது இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட தூரத்தை நம்ம வந்து இப்படி ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த பக்கத்தில் கையோட அளவு வந்து சரியாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் இதில் சொல்கிறது புரியல அப்படின்னா கட்டிங்லேயே வந்து நான் இந்த மாதிரி மெத்தடில் சொல்லியிருப்பேன், அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா. ஷோல்டர் ஸ்டிச் பண்ணுறப்ப நெக் ஒரு தடவை நம்ம வச்சு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வந்து ஷோல்டர் கரெக்டாக இருக்கா இல்லை வந்து கொஞ்சம் தூரமாக வருதா இல்லை பக்கமாக வருதா அப்படின்னு பார்த்துட்டு ஷோல்டர் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டிருக்கிறேன், அதுக்கு அடுத்தது லைட்டாக வந்து பிடிச்ச மாதிரி இன்னொரு தையல் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், எவ்வளோ வந்து டிஸ்டன்ஸ் வருது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். நெக்லைன் பார்த்திங்கன்னா நம்ம வரைகிறதுக்கு வரைஞ்சோடனே வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது வரைஞ்சப்பயே வந்து இது மாதிரி ஒரு ஷேப் வரைஞ்சி எடுத்துகிட்டு அது வந்து ஒரு ரவுண்டாக போட்டு கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு அந்த முன்னாடி கழுத்தை வந்து நல்லா ரவுண்டாக அழகாக வரும். இப்போ வந்து நம்ம டாட் பிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டாட்டில் வந்து நமக்கு வந்து இதிலிருந்து இப்போ அந்த மேலே ஷோல்டர்லேருந்து இந்த இது வந்து டாட் கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா தான் இப்போ போடும்போது கஸ்டமருக்கு வந்து இந்த இது வந்து கப் ஷேப் வந்து இந்த சைடும் தள்ளியும் இல்லாமல் இப்படி விலகியும் இல்லாமல் கரெக்டாக வந்து அது சென்டராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலரோட ப்ளவுஸ்லலாம் பார்த்திங்கன்னா இந்த டாட் வந்து இப்படி கிராஸாக வந்திருக்கும், அப்படி இல்லைன்னா இன்னமும் இப்படி கிராஸாக வந்திருக்கும். அந்த மாதிரியெல்லாம் வரப்போ அவங்களுக்கு அது ஒரு ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்காது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது ரெண்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இதில் ஒரு 2.25 இருக்குது, 2 to 2.25க்குள்ளே இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு 2.25 இருக்குது, இதுலேயும் வந்து ஒரு 2.25 இருக்குது. இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வந்து ஒரே ஈவனாக இருக்கா அப்படிங்கிறதே செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஒரே மாதிரி இந்த மூணுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து ஒரே மாதிரி இருந்தால் தான் போடுறப்பையும் அது வந்து கரெக்டான ஒரு இதில் இருக்கும். இல்லை சப்போஸ் இது ரெண்டும் பக்கமாகவும் இது ஒரு தள்ளியும் இருந்தது அப்படின்னா அதுவும் வந்து நமக்கு ஒரு கரெக்டான ஷேப்பில் வந்து வராது. இது வந்து ரொம்ப பக்க பக்கமாக வர்றப்ப இந்த தையல் மூணு பக்கம் பக்கமாக வரப்ப அது வந்து நமக்கு ஒரு கூராக இருக்கிற மாதிரி இருக்கும். இதே வந்து இந்த தையல் வந்து தள்ளி தள்ளி இன்னும் வரப்ப நமக்கு வந்து அந்த ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கஸ்டமர் வந்து அது கொஞ்சம் ஃப்ளாட்டாக வேணும் இல்லை கொஞ்சம் கூராக வேணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம இந்த டாட்ஸ் மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா போதும். பட்டியும் வந்து பார்த்திங்கன்னா பட்டி பேக்கில் வந்து நமக்கு எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு வந்து இந்த மேல் இது போக முன்பாகம் போக கீழேயும் கரெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பட்டி வந்து இந்த சைடும் இந்த சைடும் ஒன்று போல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வந்து ஒரு அரை இன்ச் மட்டும் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும் பட்டி போடுறதுக்கு. இப்போ இதுலேயே பார்த்திங்கன்னா வந்து இது ஃபஸ்ட்டு டாட் போட்டது இந்த இடத்துல, இது ரெண்டு பக்கமே ஒரே ஈவனாக பிடிச்சிட்டு நடுவில் வந்து ஒரு அரை இன்ச் கம்மியாக தான் பிடிச்சிருந்தேன். ஏன்னா இது வந்து இப்படி போடும்போது நமக்கு வந்து இதில் கொஞ்சம் பட்டி வந்து எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. அப்படி வரப்போ நம்ம இந்த இடத்துல வந்து இன்னொரு டாட் கூட போட்டுக்கலாம். 4 டாட் போட்டோம் அப்படின்னா பட்டி வந்து நம்ம கம்மி பண்ண தேவையில்லை. இந்த சைடு வந்து ஜாயின் பண்ணுறப்ப இந்த இது ப்ளஸ் போட்ட மாதிரி வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த அளவு ப்ளவுஸில் இந்த கையோட ஹைட்டும் அதே அளவு இருக்கா, இந்த முன்பாகத்தோட இந்த சென்டரில் வர கேப்பும் அதே அளவு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த முன்பாகத்தில் கூட உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக துணி இருந்தாலே நீங்கள் வந்து இது இப்போ இவ்வளோ இருக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல சென்டரில் இன்னொரு 4வது டாட் போட்டுக்கலாம். அப்படி போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த அளவு வந்து கம்மியாயிரும். அதனால வந்து இந்த இடத்துல நமக்கு எந்த ஒரு சேஞ்சஸுமே வராது.
பட்டி பார்த்திங்கன்னா சேம் இதே அளவே வந்துடும். அதனால் வந்து அந்த மாதிரி வர மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஊக்கு பீஸும் வி பீஸும் ஸ்டிச் பண்ணுறப்ப இது ரெண்டுமே வந்து இப்படி ஈவனாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஒரு சில டைம் வந்து நம்ம ஊக்கு பீஸ் தைக்கிறப்ப இந்த சைடில் வர சென்டர் டாட்டு ஒரு அளவு உளியும், இந்த சைடில் வர சென்டர் டாட்டு ஒரு அளவுலேயும் மாறி போயிடும். ஏன்னா இது ஒன்று முன்ன பின்ன அந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. தைக்கும்போது அதையும் வந்து நம்ம செக் பண்ணிக்கணும் கரெக்டாக இருக்கான்னு. இந்த மாதிரி இதையும் நம்ம வச்சு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொக்கி பீஸும் வி பீஸும் ஒரே அளவில் இருக்கான்னு பார்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதுவும் செக் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒன்று முன்ன பின்ன அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும். இந்த வி தைக்கிறதுக்கு இதுக்கு எல்லாமே வந்து நீங்கள் வந்து கட்டு கட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சம் நெருக்கமான தையலாக போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து டபுள் தையல் போட்டு கொடுத்துருங்க. அதுவும் நமக்கு வந்து இது போட போட நாளாக நாளாக பிரியாமல் இருக்கும், ரொம்ப நாள் லைஃப் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். கொக்கி கட்டும்போது அப்படி பார்த்திங்கன்னா வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு நடுவில் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டு கொக்கி மட்டும் உள்ளே விட்டுட்டு இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஈஸியான மெத்தடில் கொக்கி எப்படி கட்டுறது அப்படின்னு வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் இருக்க பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஈஸியாக வந்து நம்ம வந்து கொக்கி கட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த டாட் பிடிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து இந்த இடத்துலேருந்து இந்த கேப் வந்து 4 இன்ச் வருது. அதே மாதிரியே வந்து இந்த சைட்லேயும் வந்து 4 இன்ச் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஒரு அளவு வரும், இந்த சைடில் ஓரளவு தள்ளி வந்து வந்துடும், இதை விட அதிகமாக வந்துடும். அப்படி வரப்போ கஸ்டமருக்கு ரைட் சைடு வந்து கரெக்டாக இருக்கிற, லெஃப்ட் சைடு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரைட் சைடு வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மிஸ்டேக்ஸும் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ ப்ளவுஸ் தைக்கும்போது மேக்ஸிமம் என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் வரும் அப்படிங்கிறத வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டிச்சிங் பிடிக்குங்கிறவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.